சபாநாயகர் அசோக சப்புமல் ரன்வல மாத்திரமின்றி பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலி, நகர அபிவிருத்தி அமைச்சர் அனுர கருணாதிலக, மின்சக்தி அமைச்சர் புண்ணியஸ்ரீ குமார ஜெயக்கொடி, ஹர்ஷன சூரிய பெரும, அனில் கயந்த், பிமல் ரத்நாயக்க மற்றும் எரங்க குணசேகர உள்ளிட்டோரது கல்வி தகைமைகள் பட்டங்கள் உண்மையானவையா என்ற சந்தேகம் எழுந்துள்ளதாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் பிரேம்நாத் சி தொலவத்த தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இதனை தெரிவித்த பிரேம்நாத் சி தொலவத்த மேலும் கூறுகையில், முந்தைய பாராளுமன்றத்தில் சாதாரண தரத்தில் கூட சித்தி பெறாதவர்கள் இருந்த போதிலும் அவர்கள் அதனை மறைக்கவில்லை. தமது கல்வி தகைமைகள் தொடர்பில் மக்களிடம் பொய் கூறவில்லை. பாராளுமன்றத்தின் இறையாண்மையை கேள்விக்குள்ளாக்கும் வகையில் இல்லாத கலாநிதி பட்டத்தை இருப்பதாக கூறி சபாநாயகர் மக்களை ஏமாற்றியுள்ளார். சபாநாயகர் மாத்திரமின்றி இவ்வாறு மக்களை மேலும் பலர் ஏமாற்றியிருக்கின்றனர். பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலி தன்னை விசேட வைத்திய நிபுணர் என குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் அவர் சாதாரண வைத்தியர் ஒருவர் மாத்திரமே. அதே போன்று நகர அபிவிருத்தி அமைச்சர் அனுர கருணா திலக்கவும் கலாநிதி பட்டம் இல்லை என கூறப்படுகின்றது. மின்சக்தி அமைச்சர் புண்ணியஸ்ரீ குமார ஜெயக்கொடிக்கும் உயர்கல்வி தகைமை பட்டம் எதுவும் இல்லை என கூறப்படுகின்றது. இவ்வாறு பொய்க்கூறிய ஒவ்வொருவரதும் பட்டங்கள் பாராளுமன்ற இணையதளத்திலிருந்து நீக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. ஹர்ஷன சூரிய பெரும, அனில் கயந்த, பிமல் ரத்நாயக்க மற்றும் எரங்க குணசேகர போன்றோரும் இந்த நிலைமையிலா இருக்கின்றனர் என்ற சந்தேகம் எமக்கு ஏற்பட்டுள்ளது. அரசியலில் கல்வி தகைமையை ஒரு பிரச்சனையாக காண்பித்த தேசிய மக்கள் சக்தி இதற்கு நிச்சயம் பதிலளிக்க வேண்டும் என்று கூறியுள்ளார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.